அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்தியா பயணத்தால் இந்தியா இலங்கையை இப்போது ஆக்கிரமிக்க போகின்றது. எனவே இப்போது எந்த விடயத்திற்கும் இந்தியாவிடம் இலங்கை கையேந்துகின்ற நிலை வரப்போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது அனுரகுமார தரப்பை இப்போது எதிர்க்கட்சிகள் எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலும் மிக முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்கவோடு ஒரு காலத்திலே இருந்த ஜேவிபிக்குள்ளே இருந்த விமல் வீரவம்சதான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். விமல் வீரவன்ச குறிப்பிடுகின்ற போது அதுவும் ரோஹண விஜய வீரனுடைய வளர்ப்பாக இருக்கின்ற அவருடைய கட்சிக்குள்ளே இருந்து வந்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்தியா பயணமும் இந்தியாவோடு போடப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தங்களும் இலங்கைக்கு ஆபத்தை ஏற்படுத்த போகின்ற அடிப்படையிலே இந்த விமல் வீரவன்ச தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது இலங்கையிலே குறிப்பாக இந்த எட்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. எனவே இந்த ஒப்பந்தத்துக்கு இப்போது இலங்கை அரசாங்கம் இந்தியாவிடம் சம்மதம் தெரிவித்து வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் பட்சத்திலே இந்தியாவிலே இருக்கின்ற ஒவ்வொரு முதலாளிகளும் இலங்கையினுடைய சந்தைகளுக்குள்ளே கால் பதிக்கின்ற நிலை ஏற்பட போகின்றது. அப்படி நடந்தால் இலங்கையிலே இருக்கின்றவர்களுக்கு பொருளாதார ரீதியிலும் சரி தொழில் ரீதியிலும் கடுமையாக இலங்கையிலே இருக்கின்றவர்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள். அதற்கு அவர் ஒரு விடயத்தை ஒப்பிட்டு காட்டியிருந்தார். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒருவர் டெல்லிக்கு சென்று அங்கே தங்களுடைய வேலைகளை இலகுவாக செய்யக்கூடிய வகையிலே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடுகின்ற போது இலங்கைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். அவர்களுடைய பயம் என்னவென்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டிலே இருக்கின்றவர்கள் இலங்கைக்கு வந்து விடுவார்கள் என்ற பயம்தான் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரையிலே சிங்கள தேசியவாதிகளுக்கு இருக்கின்ற ஒரு பயமாக இருக்கின்றது. அப்படியான ஒரு கருத்தியலை தான் இப்போது பதிவு செய்திருக்கின்றார் இந்த விமல் வீரவன்ச. அதுவும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிரான கருத்தாக இதை பதிவு செய்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது விமல் வீரவன்ச மேலும் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் இந்த வலுசக்தி ஒப்பந்தம், அதாவது இலங்கைக்குள்ளே வலுசக்தியை கொண்டு வருதல் என்ற ஒப்பந்தத்துக்கு கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஒப்பந்தம், அதோடு இந்த இயற்கை எரிவாயுவை குழாய்களை அமைத்து கொண்டு வருதல், பெட்ரோலியத்தை குழாய்களை அமைத்து இலங்கைக்கு கொண்டு வருதல் என்ற பலதரப்பட்ட திட்டங்களின் காரணமாக அத்தனைக்குமே இலங்கை இந்தியாவிடம் கையேந்துகின்ற நிலை வரப்போகின்றது. குறிப்பாக இந்த எரிபொருளுக்காக இந்தியாவிடம் இலங்கை இந்தியாவை நம்பியே இருக்க வேண்டிய தேவை வரப்போகின்றது. ஒருவேளை இந்தியாவுக்கு ஆதரவு இல்லாத ஒரு ஜனாதிபதி இலங்கைக்குள்ளே தோன்றுகின்ற போது இந்தியா நெருக்கடிகளை கொடுக்கும். அப்படியான தடைகளை விதிக்கின்ற போது இலங்கை கையேந்து நிலைக்கு தள்ளப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த வலுசக்தி ஒப்பந்தங்களினாலும் இலங்கை கடுமையாக பாதிக்கப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே இந்த விமல் வீரவன்ச தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையில் இடம்பெற்ற இந்த சந்திப்பும் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இப்படியான ஆபத்துக்களை இலங்கைக்கு ஏற்படுத்த போவதாக சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் விஜித ஹேரத் அதற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார். வெளியுறவுத்துறை அமைச்சரும் அனுரகுமார திசாநாயக்கவோடு இந்தியாவுக்கு சென்று வந்த அந்த குழுவிலே இருந்தவருமான விஜித ஹேரத் அதற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார். இலங்கையை ஆபத்துக்குள்ளே வீழ்த்துகின்ற எந்த விதமான திட்டத்திற்கும் நாங்கள் ஒப்புதல் வழங்கவில்லை, அல்லது இலங்கையை படுகொலியிலே தள்ளுகின்ற எந்த திட்டத்திலும் நாங்கள் கையொப்பமிடவில்லை, பிழையாக பேச வேண்டாம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இலங்கைக்கு நன்மை பயக்கக்கூடிய, நாட்டிற்கு நன்மையை வழங்கக்கூடிய பலதரப்பட்ட ஒப்பந்தங்களிலே தான் நாங்கள் கைச்சாத்திட்டு வந்திருக்கின்றோம். இதனால் இலங்கையினுடைய பொருளாதாரம் மேலும் மேலும் வலுவடையும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த இந்த விஜித ஹேரத் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் எதிர்க்கட்சிகளும் இதை ஒரு கேள்வியாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாச தரப்பும் இதை ஒரு கேள்வியாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக எட்கா ஒப்பந்தம் பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார்கள். காரணம், அந்த எட்கா ஒப்பந்தத்தை ஒரு காலத்தில் எதிர்த்தவர்கள் தான் இந்த JVP, தேசிய மக்கள் சக்தி, இப்போது இருக்கின்ற அரசாங்கம். எனவே இப்போது அவர்கள் இந்தியாவுக்கு சென்ற அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டு இருக்கின்றார்கள், அந்த ஒப்பந்தம் சார்ந்து பேசி இருக்கின்றார்கள் என்றால் ரணிலினுடைய பாணியை தான் அவர்கள் கையாளுகின்றார்களோ என்ற அடிப்படையிலே இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச தரப்பு தேசிய மக்கள் சக்தியாக இருக்கின்ற அனுர தரப்பை இப்போது விரல் சுட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது மிக பெரும் ஒரு குழப்பமான பல விடயங்களை இப்போது எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வருகின்றது. இது எதை மையமாக கொண்டு என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்தியா பயணமும் இந்த இந்தியா பயணத்திலே புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் இப்போது விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது தெரிந்த ஒரு விடயம்தான். காரணம், அனுரவுக்கு கடும் வரவேற்பு அங்கே கிடைக்கின்ற போதே இங்கே பல எதிர்க்கட்சிகள் அல்லது பலரால் இருந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கும். அதை இப்போது வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது Anura Kumara Dissanayake இன்னும் ஒரு அறிவிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார். கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு பின்னர் இலங்கையிலே வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாகன இறக்குமதியாளர் சங்கத்துக்கும் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான வாகனங்களை இறக்குமதி செய்யுங்கள். அது எப்படியான வாகனங்களாகவும் இருக்கலாம், சுற்றுலாத்துறை சார்ந்த வாகனங்கள் மாத்திரமல்லாமல் இந்த ஜப்பான் போன்ற நாடுகளிலே 5 வருடங்கள் வரையிலே பாவிக்கப்பட்ட வாகனங்களை குறைந்த விலைக்கு இறக்குமதி செய்து இலங்கைக்குள்ளே குறைந்த விலையிலே விற்பனை செய்யலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதனால் இப்போது மிக பெரும் மகிழ்ச்சியிலே மக்கள் இருக்கின்றார்கள். காரணம் எல்லோருக்கும் தெரியும், 2.5 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரையிலே சென்று கொண்டிருந்த மோட்டார் வாகனங்கள் எல்லாம் திடீரென விலையேற்றப்பட்டு 8 லட்சம் 9 லட்சம் வரையிலே சென்றிருந்தது. இதனால் மக்கள் மிக பெரும் இன்னல்களை எதிர்நோக்கி வந்தார்கள். இப்போது வாகன இறக்குமதி ஆகின்ற விடயத்தினால் இப்போது வாகனங்களினுடைய விலை இலங்கைக்குள்ளே குறைய போகின்றது. வாகனங்களை வாங்குவதற்கு பல காலமாக தவமாக தவம் கிடந்தவர்கள் எல்லாம் இதை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். எனவே எதிர்வருகின்ற வருடம் முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த அனுர அரசாங்கத்தினுடைய அனுமதியின் அடிப்படையில். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மதுபாவனை என்ற விடயம் எல்லோருக்கும் தெரியும். அதுவும் இந்த கசிப்பு உற்பத்தி செய்து குடிக்கின்ற விடயங்களை பலரும் செய்து வந்தார்கள். இதனால் நாட்டினுடைய ஹலால் வரி திணைக்களத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது, அதாவது வருமானத்திலே வீழ்ச்சி கண்டிருக்கின்றார்களாம். அத்தோடு அவர்களுடைய உடலையும் அவர்கள் கெடுத்துக் கொள்கின்றார்கள் இந்த கசிப்பு உற்பத்தியின் காரணமாக. இதனால் இந்த கலால் வரி திணைக்களம் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள், செய்ய போகின்றார்கள். அதாவது குறைந்த விலையிலே உடலுக்கு பாதிப்பு இல்லாத வகையிலே எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய அளவிலே இப்போது இந்த மதுபானங்களை இப்போது உற்பத்தி செய்ய போகின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதாவது கசிப்பை ஏன் அதிகம் நாடுகின்றார்கள் என்றால் குறைந்த விலை, ஒரு குறைந்த விலையை கொடுக்கின்ற போது கசிப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதே நாங்கள் ஒரு மதுபான சாலைக்கு சென்று அங்கே ஒரு மதுபானத்தை வாங்குவதென்றால் மிக பெரும் விலை இருக்கும். 1000, 1500, 2000க்கு குறைந்ததிலே எந்த மதுபானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே அதற்கு பதிலாக, அதாவது கசிப்பை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கசிப்பினுடைய அளவுக்கு குறைந்த விலையிலே இப்போது மதுபானத்தை உற்பத்தி செய்ய போகின்றார்கள். இதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு விடயத்தை பார்த்திருந்தேன். 1 லிட்டர் அளவிலே மதுபானம், அதாவது குறிப்பாக சாராயம் என்று சொல்லப்படுகின்ற மதுபானம் உற்பத்தியாக போகின்ற விடயமும் வந்திருக்கின்றது. எனவே இது எல்லோ மது பிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது தமிழ் தேசிய பரப்பிலே பார்க்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி எல்லோருக்கும் தெரியும். தமிழரசு கட்சி இழுபறி, அதாவது தமிழரசு கட்சி தங்களுடைய வீட்டிலே இருந்ததை விட அதிகமாக இப்போது இந்த வழக்குகளின் காரணமாக நீதிமன்றத்திலே தான் அதிகமாக இருக்கின்றது தமிழரசு கட்சி. அதனுடைய இன்னும் ஒரு விடயம் இடம்பெற்றது. குறிப்பாக கடந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தின் போது மாவை சேனாதிராசா அவர்கள் தலைவராக இருக்க முடியாது. காரணம், கடந்த பொதுத் தேர்தலின் போது தலைமை பதவியிலிருந்து விலகுகின்றார் என்ற அடிப்படையிலே கடிதம் அனுப்பியிருந்தார். ஆனால் அந்த காலகட்டங்களிலே அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் சொல்லியிருந்த சத்தியலிங்கம் அவர்கள், மருத்துவர் சத்தியலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், தான் பதவி விலகுவதாக மாவை சேனாதிராசா அனுப்பிய கடிதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, எனக்கு அந்த கடிதம் நேரடியாக கிடைக்கவில்லை என்பதை குறிப்பிட்டிருந்தவர்கள் இப்போது ஏற்றுக்கொள்ள தயார் என்று சொல்கின்றார்கள் என்றால் அது எந்த அளவுக்கு என்று தெரியவில்லை. மாறாக இப்போது இந்த மாவை சேனாதிராசா தான் மீண்டும் தலைவராக இருக்க ஒப்புக்கொண்ட பின்னர் தான் அந்த பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். இதனால் ஒரு குதர்க்கமான சூழ்நிலை இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே நிலவி வருகின்றது. இதிலும் சாணக்கியன் மாவை சேனாதிராசா அவர்களுடைய மூப்புத்தன்மையையும் பார்க்காமல் அவருடைய அனுபவத்தையும் பார்க்காமல் நேரடியாகவே சொல்லிவிட்டார், நீங்கள் தலைவராக இருக்க வேண்டாம், அந்த கதிரையை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லிவிட்டார் சாணக்கியன் அவர்கள். எனவே இப்படியான சூழ்நிலை இருக்கின்ற போது மாவை சேனாதிராசாவுக்கும் ஆதரவான குரல்கள் அங்கே எழுந்திருக்கின்ற போதுதான் இப்போது மீண்டும் நீதிமன்றத்தை நாடி இருப்பதாக சில இணையவழி பத்திரிகைகள் செய்தி வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக IBC போன்ற பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த மாவை சேனாதிராசா அவர்களுடைய பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்ற அடிப்படையிலும் அவரே தொடர்ந்து தலைவராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக, நீதிமன்றத்தில் வழக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது மீண்டும் தமிழரசு கட்சி நீதிமன்றம் செல்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. எதிர்வருகின்ற 28ஆம் திகதி, இந்த மாதம் எதிர்வருகின்ற 28ஆம் திகதி மீண்டும் மத்திய குழு கூட போகின்றது. இந்த மத்திய குழு கூட்டத்தின் போது என்ன முடிவெடுக்க போகின்றது பார்க்கின்ற போது தொடர்ந்தும் மாவை சேனாதிராசா அவர்கள் தலைவராக இருப்பதா இல்லையா என்பது சார்ந்து முடிவெடுக்கப்பட போகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், மாவை சேனாதிராசா அவர்களை தலைமை பொறுப்பிலிருந்து தூக்க வேண்டும், தலைமை பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற குரலும் அதற்கான ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களும் தான் அதிகமாக இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இப்போது குரல் கொடுத்து வருகின்றார்கள். இதன் காரணமாகத்தான் என்னமோ இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே தலைவராக அவர் இருக்க வேண்டும், மாவை சேனாதிராசா இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இப்போது வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. எனவே அது எதிர்வருகின்ற 28ஆம் தேதி தெரியும், வாக்கெடுப்பின் மூலம் அவர் தலைவராக இருப்பாரா அல்லது புதிய தலைவராக சுமந்திரன் வரப்போகின்றாரா அல்லது ஏற்கனவே வாக்கெடுப்பு நடத்தி புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தான் மீண்டும் தலைமை பொறுப்பை ஏற்கப் போகின்றாரா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எனவே தமிழரசு கட்சியை மீட்க யாருமே இல்லை என்ற கலக்கம் பல தமிழரசு கட்சி ஆதரவாளர்களுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம், அந்த கட்சி இப்போது சின்னாபின்னமாகிவிட்ட தன்மை காணப்படுகின்றது. எனவே அதற்குள்ளே தான் இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் இணைந்து செயற்படுவதற்கு பல கட்சிகள் ஒருமித்த நிலைப்பாட்டோடு வருகின்ற போது இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு குழப்ப நிலை நீடித்து வருகின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் பார்க்கின்ற போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய விவகாரமும் இப்போது பேசுபொருளாக இருக்கின்றது. அவரும் பாராளுமன்றத்துக்குள்ளே சபை அமர்வினுடைய தொனிப்பொருளை மாறி வேறு வேறு விடயங்களை பற்றி பேசினார் என்ற அடிப்படையிலே சபாநாயகர் அவருக்கு எதிராக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு சபை முதல்வராக இருக்கின்ற பிமல் ரத்நாயக்கவும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது இலங்கையினுடைய அரசியலிலே இப்படியான திடீர் திடீர் திருப்பு முனைகளும் மாற்றங்களும் ஏற்பட்டுக் கொண்டேதான் இருக்கின்றது. இதிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று பார்க்கின்ற போது வாகன இறக்குமதிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் எதிர்க்கட்சியும். இதனை எப்படி அனுரகுமார திசாநாயக்க கடந்து செல்ல போகின்றார் என்பதை பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும். அதோடு அனுரகுமார திசாநாயக்க இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதானி குழுமத்தோடு சேர்ந்து இயங்குவது பற்றி தாங்கள் சிந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். காரணம், அதானியினுடைய ஊழல் சார்ந்து அமெரிக்கா நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. எனவே இதனால் இலங்கைக்குள்ளே அதானியினால் போடப்பட்ட முதலீடுகள், குறிப்பாக இந்த காற்றாலை, சூரியகல மின் உற்பத்திகள் என்றெல்லாம் பல முதலீடுகள் போடப்பட்டிருந்தது. இவை ரத்து செய்யப்படலாம் அனுரகுமார திசாநாயக்கவினால் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற போது இந்தியா பயணத்தின் பின்னர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அது சார்ந்து நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கின்றோம். இணைந்து செயற்படுவது பற்றி எந்த விதமான ஆட்சேபனையும் எங்களுக்கு இல்லை என்பதை அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது இலங்கையினுடைய அரசியலிலே இன்னும் ஒரு குழப்பமான சூழ்நிலை என்று பார்க்கின்ற போது இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒவ்வொரு மிக முக்கியமான எம்பிகளும் நீ என்ன படித்திருக்கின்றாய், நீ என்ன படித்திருக்கின்றாய் என்ற அடிப்படையிலே மாறி மாறி விரல் சுட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாக நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவை பார்த்து அர்ஜுனா குறிப்பிட்டிருந்தார். ஓலவல் கூட அங்கே ஓலவலை கூட தாண்டாத, ஓலவல் கூட படிக்காத, சாதாரண தரம் கூட படிக்காதவர் தான் இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றார் என்று குறிப்பிட்டதனால் கடும் சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது தன்னுடைய கல்வி சான்றிதழை வெளிப்படுத்தி இருந்தார். அது மாத்திரமல்லாமல் இப்போது இருக்கின்ற பிரதமரான ஹரணி அமரசூரியவிடமும் நான் கல்வி கற்றேன் என்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்ட விடயங்களும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருந்தது. அதோடு அனுர தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரை பார்த்து இப்போது எதிர்க்கட்சி சார்ந்தவர்கள் உங்களுடைய கல்வி சான்றிதழை, நீங்கள் படித்த தகமைகளை காட்டுங்கள் என்ற அடிப்படையில் கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலிருந்து ஒரு விடயம் புலப்படுகின்றது. இந்த ஆளும் கட்சியை தாக்குவதற்கு எதிர்க்கட்சியிடம் ஒன்றும் இல்லை. அதாவது ஆளும் கட்சியிடம் ஊழலோ அல்லது ஆளும் கட்சியிடம் எதுவுமே இல்லாததன் காரணமாக இந்த எதிர்க்கட்சி செய்கின்ற ஒரு வேலை என்னவென்று பார்க்கின்ற போது நீங்க என்ன படித்திருக்கின்றீர்கள், நீங்கள் படித்ததை காட்டுங்கள் என்று அதை இப்போது தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதை கொண்டு இப்போது அரசியலை நடத்த ஆரம்பித்து அந்த விடயத்தை கொண்டு மக்களிடம் அனுர தரப்புக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுப்பதற்கு முயல்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளும் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.